கடலூர் மாவட்டத்திற்கு பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்க சென்ற முதலமைச்சர் MK Stalin புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். சிதம்பரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் தில்லை அம்மன் ஓடை மற்றும் கான் சாஹிப் கால்வாய் ஆகியவற்றை ஒட்டி 20 கோடி ரூபாய் செலவில் புதிய இணைப்பு சாலை அமைக்கப்படும் என்று கூறினார். பழங்குடியினர் பயன்பெறும் வகையில் கடலூர் வட்டத்தில் உள்ள அரிசிபெரியான் குப்பத்தில் புதிய உண்டு உறைவிட பழங்குடியினர் பள்ளி ஒன்று தொடங்கப்படும் என்று கூறினார். காட்டுமன்னார் கோவிலில் இருந்து பிரிக்கப்பட்ட ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் காவிரி டெல்டா பகுதிக்காக செயல்படுத்தப்படும் சிறப்பு திட்டங்களின் பயன்கள் கிடைக்கும் வகையில் காவிரி டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். வீராணம் ஏரியில் சுற்றுலா வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் சோழதரத்தில் இருந்து ராஜமதகு வரை படகு சவாரி மேற்கொள்ளவும் 10 கோடி ரூபாய் செலவில் ஏரி தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். ஆதிதிராவிடர் பழங்குடியின இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் கூடுவெளி சாவடியில் புதிய திறன் மேம்பாட்டு நிலையமும் தொழிற்பேட்டையும் அமைக்கப்படும் என்று கூறினார். மகளிருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள கொடுக்கன்பாளையத்தில் 150 ஏக்கர் பரப்பளவில் தோல் அல்லாத காலணி உற்பத்திக்கான தொழில் பூங்கா 75 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.